என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்னை நீ நிராகரித்து விடாதே. என்னுடைய வார்த்தைகளை நீ என்னவென்று செவிகொடுத்து கேள். நிச்சயமாக கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்வாய். கருப்பன் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். உன் இல்லத்தில் ஒருவரை நீ இழக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கிறது. நீ அப்பன் என் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டாயானால் அதிலிருந்து நிச்சயமாக உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று இந்த கருப்பன் சொல்லும் பொழுது அதை நீ புரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. கருப்பனின் வார்த்தைகளில் நியாயம் உண்டு. கருப்பன் ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களையும் கொடுத்துவிட நினைப்பதில்லை. கருப்பன் ஒரு விஷயத்தை முன்னின்று சொல்கிறேன் என்றால் அது கட்டாயமாக சத்தியமான ஒரு உண்மையாக மட்டுமே இருக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நினைத்திருந்தாலும், உன்னை சுற்றி என்ன நடந்திருந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் இந்த கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய உண்மைகளை நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகிறேன் என்றும் உன்னை நான் பின்தொடர்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு எந்த ஒரு நிலையையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ அடைந்துவிட முயற்சி செய்ய வேண்டும். உன்னை சுற்றி நான் உனக்கு கொண்டு வந்து தருகின்ற எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். உன்னை தேடி நான் வந்து கொடுப்பது எல்லாம் என்னவென்று என் பிள்ளைக்கு புரிந்துவிடும். மனது தடுமாற விடாமல், மனதால் எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து கலங்கி விடாமல், உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த தருணத்தில் என்ன நடந்திருந்தாலும், எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்திருந்தாலும் அவை அத்தனையிலும் இந்த கருப்பன் முன் நிற்கிறேன். ஒருவரை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது அதை தெரிந்தும் கருப்பன் மறைக்க முடியாதல்லவா? அதை தெரிந்தும் நான் உன்னிடத்தில் சொல்லாமல் சென்றுவிட முடியாதல்லவா? அதனால் எப்பொழுதும் எதையுமே கவனத்தில் கொண்டு எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவில் கொண்டு நீ மனத்தெளிவோடு இரு. நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை பிறக்கும். உனக்குள் மிக பெரிய நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த சூழ்நிலைகளை கருப்பன் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ எதற்குமே கலங்கி விடாதே. மாற்றங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாதே.
மனதால் நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நம்முடைய கவனத்திற்குள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். கருப்பன் எதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனின் வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தும். கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். அதுபோலத்தான் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களையும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற மனிதர்களையும் நான் நிச்சயமாக என்னவென்று அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் உன் முன்னால் நிற்கும் எந்த நேரத்திலும் என் பிள்ளை எதையுமே இழந்து விட்டோமோ என்று சொல்லி நீ கலங்காதே. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் இழந்து நிற்கிறோமோ என்று சொல்லி நீ வருந்தாதே. உனக்காக என்றுமே நான் இருக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் பொழுது அவை எல்லாவற்றையும் நீ தெரிந்து புரிந்து கொள்வாய். அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதை என்னவென்று கண்டு கொள்வாய். முன்னால் நின்று உனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வந்து நான் தருகின்ற அற்புதங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள். நடக்காது என்று நினைப்பது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு நடக்கும். அதற்கு கருப்பன் முன்னின்று உன்னை வழிநடத்துவேன். அதனால் இப்பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எல்லாம் நீ வருந்தாதே. உன்னை சுற்றி நான் உனக்கு தந்தது இனி ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்துகின்ற மாற்றங்கள். கருப்பன் உன் இல்லத்தில் ஒருவரை பிரிய வேண்டிய நிலை வருகிறது, அதனால் என் வார்த்தைகளை செவிகொடுத்து கேள் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் உனக்கு நடக்கக்கூடியது அத்தனையும் உன்னை மிக பெரிய அளவில் நன்மைப்படுத்தும். மிக பெரிய அளவில் உனக்குள் நம்பிக்கையை கொடுத்து உன்னை என்னவென்று வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எவ்வளவுதான் நமக்கு சோதனைகள் வந்திருந்தாலும், எவ்வளவுதான் நமக்கு துன்பங்கள் வந்திருந்தாலும், இனிமேல் எந்த இடத்திலும் நீ கலங்காமல் முன்னேறு. எந்த இடத்திலும் என் பிள்ளை தயங்காமல் நீ முன்னேறி கொண்டிரு. கருப்பன் சொல்கின்ற சொல்படி உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவான புரிதலை நிச்சயமாக கொடுக்கட்டும். எந்த நொடியிலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிசயங்களும் நடக்கட்டும் என்பதனை புரிந்து கொள்.
என் தங்கமே, கலங்கி நின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு உண்மையை சொல்லும். அந்த உண்மையை பின்பற்றி கொண்டே நீ உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் பொதுவாகவே நமக்கு எந்த ஒரு ஆறுதலும் கிடைக்காத சமயத்தில் கூட நம் இல்லத்தில் இருப்பவர்கள், நம் இரத்த உறவானவர்கள் அந்த நேரத்தில் நமக்கு கை கொடுத்து உதவுவார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்பார்கள். சில நேரங்களில் இவர்களால் தான் நமக்கு கஷ்டங்களே வரும். ஆனாலும் என் குழந்தையே, இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வருகிறது என்றால் அதை எண்ணி நாம் நிச்சயமாக விட்டு விடாமல், அதை நாம் கண்டுகொள்ளாமல் சென்று விடாமல் அவர்களுக்கான பல நன்மைகளை நாம் என்றும் செய்து கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் நாம் எந்த சூழ்நிலைகளிலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் நமக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். நமக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி தர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். எதற்குமே கலங்காமல் நில். எந்த இடத்திலும் என் பிள்ளை வருந்தாமல் நில். கருப்பன் உனக்கு சொல்வது என்னவென்று புரிந்துவிடும். உன் வீட்டில் யாருக்கேனும் ஒரு பிரச்சனை என்றால் எந்த இடத்திலும் அதை நீ விட்டு கொடுக்க மாட்டாயல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ எண்ணி மனதளவில் யோசிக்க வேண்டிய நேரம். யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை நாம் சற்று செவி கொடுத்து கேட்டோமானால் நம் குடும்பத்தில் எந்த ஒரு சோதனைகளும் இல்லாமல் நம்மால் அதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும். எப்பேற்பட்ட விஷயங்களையும் கடந்து நம்மால் வாழ்ந்துவிட முடியும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற ஒரு புரிதலும் வந்துவிடும். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சிக்குள் சிக்க நினைத்து விட்டார். இவர் சிக்க நினைக்கின்ற இந்த சூழ்ச்சி இவரினுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க நினைக்கின்ற ஒரு சூழ்ச்சி. செய்து கொண்டிருப்பவர் யாரென்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நீ சந்தேகித்தது சரி என்று நினைப்பாய். கருப்பன் சொல்வதும் நீ நினைப்பதும் சரி என்றாகிவிடும் அல்லவா? எந்த இடத்தில் யாரால் என்ன பிரச்சனைகள் வரப்போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரால் நம் குடும்பத்தில் கஷ்டங்கள் வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் பொழுது அத்தனையிலும் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நிகழ்த்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியை உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டித்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, கருப்பன் சொல்வது எல்லாம் உனக்கு என்னவென்று புரிகிறதா?
உன் குடும்பத்தில் ஒருவரினுடைய மனநிலையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தவறான பாதையில் அழைத்துச் செல்ல பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிரச்சனையை இவர்கள் தன் கையில் எடுத்துக்கொண்டு ஒட்டு மொத்தமாக உன் உடன் பிறந்த ஒருவரினுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். எதுவுமே சரியாக புரிந்திராத உன்னுடைய உறவானது சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு அதிக மதிப்பு கொடுக்கிறார்கள். சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற விஷயங்களுக்கு அதிகப்படியான மதிப்பு கொடுத்து என்னவென்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் நாம் என்னவென்று யோசிக்கும் நேரம் எல்லாவற்றையுமே கடந்து சுற்றி இருப்பவர்களின் பேச்சிற்கு நாம் கொடுக்கின்ற முக்கியத்துவம் இந்த வாழ்க்கையில் மிகுதியான வேதனைகளை ஒரு குடும்பத்திற்கே கொடுத்து விடுகிறது என்பதுதான் உண்மை. எவ்வளவு இடர்களையும் தாண்டி நிற்கும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இனி எந்த இடத்திலும் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை மதிக்கின்ற என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக ஒரு தெளிவை கொடுக்காமல் போகாது. உன்னை தொடர்ந்து நான் வருகின்ற இந்த காலங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை சட்டென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு எதை கொடுக்கிறேனோ அதை சரியாகவும் தெளிவாகவும் கொடுக்கும் இந்த நேரங்களை நீ கொஞ்சம் முழுமையாகவே புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு எதையும் யோசித்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் விட்டுவிட துணியாதே. எந்த நிலையிலும் உன்னை காண நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கருப்பன் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டோமானால் நம்மை தேடி வருகின்ற எல்லாமும் நமக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயங்களை கொடுத்து நம்மை வாழ வைக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நாம் எல்லாவற்றையும் நிறைவாக பெற வேண்டிய நேரம். தயங்காமல் நின்று இந்த வாழ்க்கையின் எந்த ஒரு விஷயங்களையும் நாம் உணர வேண்டிய தருணம். உன்னை சுற்றி நாம் எது கொடுத்தாலும், உன்னை தேடி நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளை நடத்தினாலும் அத்தனையிலும் என் பிள்ளை நீ கவனமாக ஒவ்வொன்றையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கலங்காது நின்று எதையுமே நாம் அடைய வேண்டிய இந்த தருணம் உனக்கு எல்லா நிலையிலும் ஒரு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும் கருப்பன் சொல்வது போல உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு உறவு மற்றவர்களின் பேச்சை கேட்டு தேவையில்லாத விஷயங்களுக்குள் இந்த வாழ்க்கையை குழப்பத்திற்குள் தள்ளிவிட நினைக்கின்றது. உன் குடும்பத்தில் சாதாரணமாக ஒரு விஷயத்தை பேசினால் கூட அவர்களின் வார்த்தைகளை கேட்டு இவர்களை ஒதுக்குவதாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். உன் குடும்பத்தில் யாருமே உனக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுப்பதில்லை என்று சொல்லி தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் இது போன்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு அவர்களினுடைய மனநிலையானது ஒட்டு மொத்தமாக மாறத் தொடங்கிவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று இவர்கள் அதிகமாக எண்ண தொடங்கிவிட்டார்கள். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே இவர்கள் கவனமாக எதையும் கவனிக்காமல் மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு ஒரு முடிவுக்கு வர நினைத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சி உன் வீட்டில் அரங்கேறுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் வீட்டிற்கு 2 வீடு தள்ளி இருக்கின்ற ஒரு பெண் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை குலைத்து அங்கு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை நடத்த நினைக்கிறாள். அங்கு ஒரு மிகப்பெரியதொரு சோதனையை கொடுக்க நினைக்கிறாள். அவளினுடைய எண்ணம் என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்க கூடாது என்பது மட்டுமே அவளினுடைய சிந்தனையாக இருக்கின்றது. கொஞ்சம் அவளை உற்று நோக்கி பார்த்தோமானால் நமக்கு நல்லது நடக்கிறது என்று சொன்னவுடன் முகமே மாறிவிடும். நமக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகள் கிடைக்கிறது என்று சொன்னவுடன் ஒட்டு மொத்தமாக அவளினுடைய எண்ணங்கள் எல்லாமுமே மாறிவிடும். இப்படி ஒவ்வொன்றும் மாற்றங்களை அவள் மனதிற்குள் கொடுத்து கொண்டிருப்பதனால் அந்த இடத்தில் கவனித்திருந்தால் உன் உடன் பிறந்த உறவு என்றோ தப்பித்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள தெரியாமல், இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து கொள்ள தெரியாமல், இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று நாம் உணர வேண்டிய காலம் அல்லவா? எல்லாவற்றிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய சிந்தனைகள் அத்தனையும் இனிமேலும் எந்த ஒரு தீமைகளையும் நடத்தாமல் உன் வீட்டில் இருக்கின்ற உன் உடன் பிறந்த உறவுக்கு வாழ்க்கையின் யதார்த்தத்தை எடுத்துச் சொல்லி அவர்களை பற்றிய சிறு புரிதலை நீ கொடுத்து விட்டால் போதும். அவர்களை யாரென்று தெரிந்து கொண்டால் அதன் பிறகு எல்லா சூழ்நிலையும் உனக்கு சரியாகிவிடும். கருப்பன் சொல்வதை செவி கொடுத்து கேட்டால் நிச்சயமாக இந்த கஷ்டத்திலிருந்து நீ தப்பித்து விடுவாய். உன் குடும்பமும் தப்பித்து விடும் என்பதுதான் உண்மை. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.